அத்தோடு சவ்வாறு மல்லிகை பூசிவிடி அங்கம் மணக்கவில்லையே முருகையா, அங்கம் மணக்கவில்லையே.
அத்தரும் அப்படி அத்தரும் அத்தரும் சவ்வாதும் மல்லிய பூசிரிதம் அங்கம்மா நக்கவில்லையே முருகையா அங்கம்மா நக்.
சுவாமிகள்
என்னம்மா
உள்ள அங்க நல்லா தானே பாடி இருந்தீங்க.
என்ன எடுத்தோ?
அத்தரும் சவ்வாதும் அல்லியே பூசிவிடில் அங்கம் மணக்குதில்லையே முருகையா, அங்கம்மா நக்கவில்லைன்னு பாடுறீங்களே, பாடலாமா அப்படி?
ஆமா அபிஷ்டோ வர வர பிராமண வர வர பிராமணால் பாடுறாங்க, பாகுபாடு எல்லாம் போயிடுத்து. நீங்க பிராமணால் பாடுற பாடல பிழை கண்டுபிடிச்சுட்டு இருக்கேன்.
இல்ல மாமா, முதல்ல அருமையா போச்சு.
அம்பே அத்தரும் சவ்வாது மல்லிய பூசிரிதம் அங்கம் மணக்கவில்லையே முருகையா அங்கம் மணக்கவில்லையே.
முருகையா, இந்த பத்தியா அங்கம் மணக்கவில்லை.
அப்படி பிரிச்சு வினயம் பண்ணிட்டு இருக்க மாமா.
ஓ, சங்கீதத்தை பிரிச்சு பிரிச்சு மாமா நல்லா இருக்க மாமா, உங்களோட ஆசீர்வாதம்
ஆமா, எப்படி இருக்கு? நன்னா இருக்கலா? எந்த குறையும் வராது, நன்னா இருப்பேன். ஆமா, அம்பி மோகன்தாஸ் எப்படி இருக்க? எந்த குறையும் இல்லை, நன்னா இருப்பேன். அம்பி கார்த்திக் ரொம்ப நன்னா இருக்கிறதுடா. ஆமா, சேரு மடமிருந்து சேர்ந்துட்டேன். ஆமா, இனி இனி ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை இல்லை.
ஆமா, எல்லாம் நன்னா இருக்கும். வேண்டாம் அம்பி, என்ன சாப்பிட்டேன் இன்னைக்கு
சாமி ஏன்
இன்னும் கொஞ்சம் தேட
என்னன்னு தெரியல, சாரீரம் அப்படியே பின்னிட்டு இருக்கிறத. ஆமா, அடி நொறுக்கி அள்ளிட்டால.
வச்சிரு வச்சிருக்க ஆள் அப்படி ஆளு.
ரொம்ப நன்னா இருக்கிறதுடா. ஆமா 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 ஆமா. யாரா பொம்மநாட்டி புதுசா இருக்கிறது இந்த வருஷம் செட்டப்பா? இல்ல போன வருஷம் ஒருத்திய கூட்டிட்டு தெரிஞ்ச அவ லூசு முண்டை மாதிரி இருப்பா.
தம்பி பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி,
இவன் யாரு?
தம்பி பொண்டாட்டி,
தம்பி பொண்டாட்டியா? தம்பி பொண்டாட்டிய நீ எதுக்கு இழுத்துக்கிட்டு திர்ற?
தம்பி ஃபாரின்ல இருக்காப்ல.
ஓ, இப்ப நீ தான் மெயின்டைன் பண்றியா?
ஆமா ஆமா,
அப்புறம் லோகத்துல மழை வரலேன்றே, மழை எப்படி வரும்?
ஏங்க ஏங்க
தம்பியை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு தம்பி பொண்டாட்டியை இவன் மெயின்டைன் பண்றானா?
ஆ வெளியில எங்கேயும் போயிடக்கூடாதுன்னு
ஓ, என்ன அப்படி வந்திருக்கே அர்ச்சனையா?
சாமிக்கு அர்ச்சனை பண்ண. ஆமா,
என்னடா தினைக்கு பார்த்துட்டு இருக்கேன், அர்ச்சனையை பண்ணிட்டு இருக்கே. ஒரு நாளாவது ஒரு செம்பு பால் கொண்டாந்து கொடுத்தேன்னா எம்பெருமானுக்கு இதெல்லாம் களைஞ்சி வச்சுட்டு அவன் சிரசில அந்த பாலை விட்டு கீழே வர்ற பாலை வாங்கி உம்மா வாயில விடலாம்.
வேற யாரை செய்?
ஏண்டி பால் பால் வருதாடி?
ஐயா அதோட சென்னையாயிரும்
ரொம்ப சிரமம் தான்.
பால் வரலையா? என்னடா இங்க வர்றவன்லாம் வெறுஞ்சம்பே அட்டெண்ட் வர்றா, பால் வர மாட்டேன்றதுன்றா. என்னதான் நீ மெயின்டைன் பண்றேன்னு தெரியல. ஆஹா, என்ன கை மட்டும் கட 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 கடன்னு ஆடுறது.
மாமா மாமா இல்லை மாமா, உங்க மேல மரியாதை பயம்
ஆஹா, எப்படா நீங்க அம்பே அழகேசன் பகவானுக்கு அலங்காரம் எப்படிறா?
மாமா. அடடா எவ்வளோ
ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேல செலவாயிருக்கிறது.
என்ன கோயில் கட்டினீங்களா?
ஏய், அந்த வைர கிரீடத்திற்குடா கையில புடிச்சுட்டு இருக்கா.
சரி சரி.
எதை என்ன வேலை நினைச்சிட்டு இருக்கேன்?
சில்வர் வேலு
தங்க வேல்றா. எவனு களவாணி பயில கலாண்டு வாங்கி நான் தான் வெள்ளை பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கேன்டா அபிஷ்டோ.
எந்த ஊர் போயிருக்கா? நல்லா இருக்கா அப்படியா? இல்லை தங்கவேல் நல்லா இருக்கா அப்படியா?
ஆமா, அப்படி தங்க வேலும் போய் சேர்ந்துட்டேன், பிரபுராமும் போய் சேர்ந்துட்டேன். என்ன ஒண்ணு சொல்றேன், எப்படி எல்லாம் இது தங்க வேல்றா.
இல்லை இப்போ நீங்கள் இது வந்து நெசமாவா? ஏன்
ஆ, நான் தான் வெள்ளை பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கேன். ஆமா, என்ன இவெல்லாம் யார் தெரியுமாடா?
திருட்டு பயலுக திருவாங்க. ஏங்க சாமி, சாமி நீங்கள் இருக்கும்போது திருட்டு போய் வேற வருவாங்களா?
ஏண்டா அம்பி, அவன் புதுசா வேற திருடே வருவானான்னு கேட்குறியா?
அதை தான் கேட்குறேன்.
கொல்ல போறேன் உன்னை. இவெல்லாம் யார் தெரியுமோ?
யாரு?
சாதாரணப்பட்டவன் அந்த சிவநகரி மேடையில வந்து உட்கார முடியாதுடா. மாபெரும் விற்பனர்கள் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அழகேசன் இருக்காளே, ஆமா, எப்ப எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
ஆ,
செச்சலா வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பம்டா. அவளுக்கு ஒரு ராசி உண்டு.
என்ன ராசி?
எந்தெந்த ஊருக்கு போய் இருக்கிறானோ அந்தந்த ஊர்ல வீடு கட்டிடுவான். அவனுக்கு அப்படி ஒரு ராசி.
விடு.
கோவில்பட்டியில வீடு கட்டிட்டான், காரைக்குடிக்கு வந்தான் காரைக்குடியில வீடு கட்டிட்டான், தாதனூர் போனா தாதனூர்லையும் வீடு கட்டிட்டான், இப்போ புதுக்கோட்டையிலையும் ஒரு வீடு கட்டு. ஆமா, அதுக்கு அந்த ஆசீர்வாதம் இருக்க போறது.
ரொம்ப ஆசீர்வாதம்.
ஆமா, இவா இருக்காள யார் தெரியுமோன்னா, அது பெரிய சங்கதிதான்.
யாரு
ஆமா, பெரிய பெரிய இசைத்தட்டுக்கெல்லாம் இசை வாச்சுன்னு இருக்கான். ஆமா, பெரிய மாணாக்கர்களை உருவாக்கிட்டு இருக்கான். ஆமா, நல்ல, ஆமா, முழக்கத்துக்கு நல்ல ஆளு, பழக்கத்துக்கு நல்ல ஆளு. சில பேர் முழக்கம் நல்லா இருக்கும், பழக்கம் சரியில்லாம இருக்கும். இவா ரெண்டுக்கும் ஆமா, இவா யார் தெரியுமோன்னா, காரைக்குடி சங்கத்துல இவா தான்டா ஒன்னா நம்பர்.
அது? யாரு?
பொறுக்கிங்கிறீங்களா?
ஏய், ஒன்னா நம்பர் ஆல்ரவுண்டு காணும்.
அப்படி சொல்லுங்க மாமா.
ஆமா, இவா தானே பெரிய ஆல்ரவுண்டே.
அத அத
மாமா மாமா பேசிட்டா குடுமையை பிச்சிட்டியல.
ஆல்ரவுண்டேன்னு சொல்றேன். என்ன மாமா? செய்ய பகவானே பகவானே, என்ன பண்றதுன்னு என்ன பண்றேன்னு நேக்கே புரியலடா இன்னைக்கு. ஆமா, உடம்பெல்லாம் ஒரே காய்ச்சலா இருக்கிறது, என்ன பண்றது ஏது பண்றது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
மாமா என்னம்மா அவங்க என்னம்மா கே என்னமோ கேட்கணும், கேட்டுக்கம்மா.
இல்லை இல்லை வேணாம் வேணாம்.
என்னடி வேணும்? இல்லை என்ன வேணும்?
இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
இல்லை உனக்கு எதுவும் தேவைப்படுறதா?
இல்லை இல்லை என்னம்மா கே கேளு, சும்மா கேளு. யார்கிட்ட கேட்குற? ஐயோ சாமிகிட்ட தானே.
என்ன தேடுறிய?
இல்லடா, இங்க அருவா ஒண்ணு வச்சிருந்தேன், அதை காணாம.
மாமா
என்ன அருவாள் எடுத்தியாடா?
நீதான்
ஐயனார் உள்ள கிளாவட்ட போறவன் போல் இருக்கடா. ஆமா, அருவா காட்டுற சைஸ பாரு எப்படி இருக்கிறதுன்னு.
நீதான் எடுத்து வச்ச
எம்பெருமானே முருகப்பெருமானே,
மாமா. என்ன என்ன
என்னோட புரிய?
என்ன ஓட்ட பந்தயமாடா ஓட போறேன்.
ஆ,
வர வர மரியாதையா போயிடுத்துடான்.
இல்லை மாமா, இது இதில் இது என்னது?
அந்த காலத்துல எல்லாம் தெருவில் நடந்து இது பெரிய மனுஷன் போடுறான். அந்த காலத்துல நாங்கெல்லாம் தெருவில் நடந்து வந்தா எதிர்த்து வர்றவன் செருப்பை கழட்டி கையில வச்சுண்டோம்,
அடிக்கிறதுக்கா?
சாத்தாம விட மாட்டாங்களா?
வாங்கோ சுவாமி எப்படி இருக்கே அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான்.
எது செருப்பை கையில் வச்சுக்கிட்டு மாறச்சு.
செருப்பை களைச்சு மறைஞ்சு வச்சுடுறான். ஆமா, இப்ப நாங்க தெருவில் நடந்து வந்தா வாடா ஐயரேன்றாங்க. இப்ப நாங்க உங்களுக்கெல்லாம் ஐயரே ஆயிட்டோம். ஆ பெஸ்டோ தோஷ்டை நிஷ்டை. என்னடி ஒரு மாதிரியா இருக்கிற? எல்லாம் அப்படி தாண்டி ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கான். என்ன ஒண்ணு சொல்றேன்,
பழைய பாத்திரத்துக்கு பேர் வெட்டுறது.
தெரியாம கொரோனா நேரத்துல பா பாத்திரத்துக்கு பேர் வெட்ட போனோம். அதையே வாங்கி ஞாபகப்படுத்திட்டு இருப்பேன். ஆ பெஸ்டோ.
மாமா என்ன மாமா தேங்காய் முறைக்கிறீங்க?
தேங்காய் தேங்காய் சைஸ் வேற ஒரு மார்க்கமா இருக்கிறது.
வேற ஒன்றும் பயப்படாதீங்க.
ம்,
ஒரு லோடு லாரியில் வந்து தேங்காயில் பாம்பு வச்சுருக்காங்களாம்.
என்ன மாமா பயமுறுத்துற?
அது இந்த காயாக இருக்காது மாமா, இது சைஸே வேற மாதிரி இருக்குது.
போங்கோ, எம்பெருமான் இருக்கச்சே நான் எதுக்கு கவலைப்படுறேன்?
ஆமாம், என்ன சொல்றீங்க?
தேங்காயில குண்டு இருக்கிறத பத்தி கவலைப்படல மாமா.
வேற
இதை இப்படி வச்சு அடிக்கிறச்சே ஏங்காய்க்கு ஏதாவது பாதிப்பு வந்துடுமோன்னு தான் கலங்கிட்டு இருக்கேன்.
ஏங்க நீங்கள் முருகன் காய்க்கு கூட பயப்படல, இப்போ உங்கள் உங்கள் காய்க்கு முக்கியமா?
அது ஏற்கனவே சரியாத்தானே இருக்கிறது.
மாமா மாமா என்ன பண்றேன்?
மாமா என்ன பண்றேன்?
என்னடா பண்ண சொல்ற அழகேஷ்?
என்ன மாமா சொல்லுங்க மாமா.
உனக்கிட்ட தான் சொல்ல முடியும். அந்த காலத்துலலாம் ரெண்டு அடி அடிச்சோன்னே ஜலம் வந்துடும்.
ஆ ஆ
இப்போ வயசாயிண்டே போறது, பம்பா புடிச்சுண்டு பத்து அடி அடிக்க வேண்டியிருக்கு.
ஆ அதை தானே மாமா எதிர்பார்ப்பாங்க.
ஆமா, இப்ப பிரச்சனையே அதுதான். எல்லாம் பொம்நாட்டி ஆமா பிராமணால் தான் நன்னா அடிக்கிறான்னு சொல்றான்.
அதுக்காக எப்போ எவ்வளோ?
என்ன பண்ண சொல்றேன், முடிய மாட்டேன்றது.
ஆ சைடு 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 போடுங்க
அது ஏன்டா அதெல்லாம் இந்த அசோக் பவன்ல ஒரு குழு கொடுப்போம். அந்த அந்த அதுவாலும் மதமா இருக்கிறது தான்.
மாமா.
என்ன மாமா எச்சில் பண்றேன்?
என்ன மாமா பகவானுக்கு போய்?
நானா செஞ்சுட்டு இருக்கேன், எல்லாம் அவன் செயல்.
வேற யாரு?
அந்த ஆண்டவன் சொல்றான், இந்த ஐயர் செய்யறான்டா அரசா. நானா செஞ்சுட்டு இருக்கேன்.
ஓஹோ, முருகன் சொல்லித்தான் செய்தீங்களா?
வேற என்ன நாங்க என்னத்த சொல்ல போறோம்? என்ன அப்படியே நட்சத்திரம் என்ன
ஓ,
கேட்டேன்.
அது கேட்டேன்
யாரு என்ன நோக்கு என்னடி கேட்டையா?
மூலம்
என்ன வந்ததுல இருந்து ஊமையாவே நின்று இருக்காள். என்ன கேட்டையா? என்ன கேட்ட இப்ப என்ன கேட்ட? இப்ப ரேட்டை தான் என்ன கேட்டுட்டு இருக்கேன். கேட்ட கேட்டேன்னு வருஷத்துக்கு வருஷம் ரேட்டை தானடி ஏத்திண்டே போறேன்.
மாமா. நட்சத்திர நட்சத்திரம் கேட்டேன்.
பாத்துக்க. நட்சத்திரம் கேட்டேன் நோக்கு நிக்கிற சைஸ்ல எனக்கு தெரியும்டா.
மூலம்
என்ன மாமா?
ஆமா, நிக்கிற சைஸை பத்தியில இப்படி நின்னு இருக்கா. ஆமா, மூலமா வரக்கூடாத வியாதிடா. ஆமா, நம்ம
மாமா
நட்சத்திரம் மூலம்
நம்ம கலைஞர்களுக்கு இதெல்லாம் வரும்.
மூலம் சொன்னாலே உள் மூலமா வெளி மூலமா?
ஆ உள் மூலமா வெளி மூலமாடா?
மாமா, நட்சத்திரம் மூலம்.
நட்சத்திரம் மூலமா.
ஆ.
மூலம் வந்தாலும் கவலைப்படாத, கருணை கிழங்கு இங்க வாங்கி சாப்பிட சரியாயிரும். மாமா இவ ரெண்டு வேண்டாம்.
ஆ
மூலமும் கேட்டையும் குடும்பம் நடத்தினா விளங்குமா?
ஆமா பண்ணிருங்க மாமா.
பேசாம நம்ம பகவான் பேருக்கே அர்ச்சனை பண்ணிடுவோம். நீங்க சரியா பிடிக்கிறீங்களா? ஓம் ததாஸ்தோ.
ஓம் லதாசோம்.
லதா பொம்மை நாட்டிடா கம்மநாட்டி பேர்களா பொம்பளை பொம்பளை நீ ஏன் அலையிறீங்க? பொம்பளை தாக்கலை நமக்கு இருக்கக்கூடாது.
மாமா உங்க சிஷிய பிள்ளைய நாங்கள் எப்படி இருப்போம்?
வேண்டாம்டா.
சரிங்க மாமா, சரிங்க மாமா.
இது ததாஸ்தோ சசாஸ்தோ கருமாதிக்கு சொல்ற மந்திரம்.
சசாஸ்தோம்.
அதை அடுத்த வாரம் அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன், அது அங்கே போகணும். இன்னைக்கு வந்திருக்கிறது யாமா, இன்னைக்கு கழுகாசலத்துக்கு வந்திருக்கோம்.
அதிகமாக நீங்கள் அதுக்குத்தானே கூட்டிகிட்டு போறீங்க மாமா.
இது ததாஸ்தோ.
சரிங்க மாமா.
சுதிய பிடிச்சி சொல்லிட்டே இருங்க.
ததாசோ.
எம்பெருமானி முருகப்பெருமான் ஓம் சர்வாய் தேவாய் மோம் சுங்களாய் தேவாய் மோம் நாராயண தேவாய் மோம் சர்வாய் தேவாய் மோம் சுங்களாய் தேவாய் மோம் நாராயண தேவாய் மோம் தேவாய் நமோ.
ஓம் ததாசோ.
சிவநகரி கிராமத்தார்கள் நாம தேவாய் நமோ. குணத்திரான கிராமத்தார்கள் நாம தேவாய் நமோ சர்வாய் தேவாய் மோம் சுங்களாய் தேவாய் மோம் நாராயண தேவாய் மோம் சர்வாய் தேவாய் நமோ. ஸ்ரீனிவாசன் நாம தேவாய நமோம். நந்தினி நாம தேவாய நமோம். பெருமாள் ராஜ் நாம தேவாய நமோ. மலையேசன் நாம தேவாய நமோ. மோகன்ராஜ் நாம தேவாய நமோம். கார்த்திக் நாம தேவாய நமோ.
காசிநாதன் நாமதே.
மாமா என்னாச்சு?
தூக்கம் தூக்கம் வர்றதுடா. காசிநாதன் நாமதேவா சக்தி ஆடியோ நாமதேவா
செல்வம்
ராஜா சர்மா குடும்பத்தார்கள் நாமதேவாசனமோ மன்னவான பிரபு எந்த குறையும் இருக்காது. சகல குடும்ப நாமதேவாசமோ நாடக அமைப்பாளர் தீர்த்தாண்டம் மணி நாம தேவாசனமோ. பழக்க வழக்கம் வேற, தொழில் வேற, காலையில சம்பளம் கம்பளம் குறைஞ்சிச்சுன்னா பிரச்சனை ஆயிடும். சர்வாய் தேவா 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 சாந்தி நாம தேவாசனமோ. ஆயிரம் ரெண்டாயிரம் செலவானாலும் பரவாயில்லை, சாந்தி குற்றாலத்தில் சீசன் நல்லா இருக்கான், போயிட்டு ஒரு மணி. முருகா அந்த சைடு பார்வையெல்லாம் கூடாது, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், அப்புறம் நம்ம சர்வீஸுக்கு போகலாம். சமர்ப்பயாமே. கொ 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 கி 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 கி.
மாமா மாமா
என்ன மாமா, என்ன மாமா?
நான் என்னம்மா வச்சுக்கிட்டு இருக்கேன்? நான் என்ன பண்ண அருமையாக மந்திரம் சொன்னீங்க.
சரி,
இந்த கடைசியில் குக்கு கு குக்கு கிக்கி கி கிக்கி கிங்கிறீங்களே, அது என்ன அர்த்தம்?
மந்திரம்டா, அர்த்தமில்லாத மந்திரம் பிராமணால் வாயில வருமா? குக்கு குக்கு கிக்கி கிக்கினா என்னன்னு தெரியலையா?
தெரியாம தானே கேட்குற விவரம் கேட்க.
கக்க கா கிக்கி கோ கக்க கே கொக்கு குக்கு கே கே எல்லாத்தையும் தான் போட்டு விட்டாரே, என்ன பண்ண சொல்றேன்?
இது கமல் படம்ல வர்ற பாட்டுல.
எல்லாத்தையும் போட்டு விடுறான், எல்லாத்தையும் சினிமா பாடல் எல்லாத்தையும் பகவான் மந்திரத்திலே போட்டு விட்டான். என்ன பண்றது ஏது பண்றது நேக்கு தான் புரிய மாட்டேங்கிறது. தம்பி வத்தி பட்டி இருக்கிறதா?
மாமா
அங்கே என்ன போய் தேடுறீங்க?
இல்ல நேத்து அங்கதான் சொரிய வச்சுட்டு போனேன், இருக்கான்னு பாக்குறேன்.
அதான் தீபம் இருக்கா?
மாமா எதுக்கும் கீழே இறக்கி பாருங்க.
வத்தி பட்டியா இருக்கிறது? என்ன வத்தி பெட்டி இருக்கிறதா?
பெட்டி பெட்டி இருக்கா குச்சி இருக்கான்னு ஏதாச்சும் பாருங்க.
ஏமாமா வத்தி பெட்டி வத்தி பெட்டி இருந்தா கொடுத்து விடுங்களேன். வத்தி கழுதாசலத்துக்கு எந்த யார் விட்டு வத்தி பெட்டி வரணும்னு இருக்கிறதோ அந்த அதுதான் வர. ஆஹா, சிறப்பு, மகிழ்ச்சி. ஆமா,
எப்படியோ அவனை குப்புற விழுக்கட.
அவள்கிட்ட கேட்குறேன் அன்னைக்கு வத்தி பெட்டி விடுறான்றேன், சிகரெட் லைட்டரை கொடுக்குறாங்கடா. என்ன பண்ண சொல்றேன், லோகம் ரொம்ப கெட்டு போயிடுதுங்க. ஆனா என்ன பண்றது ஏது பண்றது?
மாமா என்ன இப்படி கொடுக்குறீங்களா?
மாமா என்ன
குச்சி கிடக்கிறதான்னு பார்த்தேன். சில பேர் விளையாட்டு பசங்க ஆமா வெறும் பொட்டியை கொடுத்து விட்டுருவான். அதனால குச்சி கிடக்கிறதா ரெண்டு குழுக்கு குளிக்கிறது வர.
வர வர இப்போ வர வர குச்சி கிடக்குற தெரியலையா?
என்ன பண்ண சொல்ல? ஓ பகவான் எம்பெருமான் முருகப்பெருமான்.
இவ்வளோ குழுக்கு கொடுக்குறியா?
கோயில் அடிக்கிற மாதிரி நின்று
பாடுறான். குட்டிகளும் போச்சிகளும் போட்டிகளும் குச்சிகளும்.
மாமா என்ன மாமா என்ன சொல்றீங்க?
இதுக்குத்தான் அப்பவே சொன்னேன், வெட்டும் புளுத்திப்பட்டி வாங்கிட்டு வான்னு.
என்னன்னு எதை?
வெட்டும் புளுத்திப்பட்டி.
அது என்ன தீப்பெட்டி? அது
அது என்ன மாமா கேள்விப்பட்டதே இல்லை.
ஒரு புலி அப்படி பாஞ்சுன்னு இருக்கும், ஒருத்தன் அருவாளை தூக்கின்னு வெட்ட போவான், பெருசா இருக்கும், மருந்து நிறைய இருக்கும், உரசணும்னா கப்புன்னு பிடிக்கும். இப்போ பாரு சங்கு மார்க்கில் தயார் பண்றான். ஏது பண்றது என்ன பண்றதுன்னு நேக்கே ஒன்றும் புரிய மாட்டேன்றது. எம்பெருமானே முருகப்பெருமானே.
மாமா மாமா என்ன நீங்க
எதுக்குப்பா எதுக்குப்பா ஒன்னிய
என்ன எல்லாரும் தெரிஞ்சு ஓடுறீங்க?
விளையாட்டு பசங்க விளையாட்டு பசங்க பூரா என்னாண்டதாண்டா விளையாண்டு பாக்குறாங்க.
அது என்ன விளையாட்டு பசங்களுக்கு எனக்கு சூடத்தை ஏத்துறதுக்கு என்னங்க சம்மந்தம் இருக்கு?
முந்தா நாள் நம்ம சிவன கோயில என்ன பண்ணிட்டான், பகவானுக்கு சந்திரகாப்பு அலங்காரம் சொல்லிட்டான்.
சரி,
நான் சந்திரகாப்பு அலங்காரம் பண்ணிட்டு இருந்தேன். இந்த விளையாட்டு பசங்க சூடத்துக்கு பதிலாக பாம்பு மாத்திரையை வச்சிருக்கான்.
ஆ
நான் பகவான் முகத்தை பார்த்துட்டு பத்த வச்சுட்டு புஷ்ஷுன்னு கிளம்பி எடுத்துடான்.
அப்புறம் என்னது?
கண்ணு பாம்பு மாத்திரை கண்ணங்கரேன்னு இத்தம் தண்டி.
ஆ எங்க இருக்கு
சாந்தி நீ பார்த்திருந்த பயந்திருப்படி. அவ பயப்பட மாட்டாளா? நோ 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 சொல்றான்.
அந்த மாதிரி பாம்பு?
அதெல்லாம் பயப்பட மாட்டாளான்னு
ஆ
பார்க்க மாட்டேன்னு சொன்னியா? நான் கூட பயப்பட மாட்டியா நினைச்சிட்டு இருந்தேன்.
அங்கிட்டு மைக்கில் அடி, இது பேஸ் மைக்கு. ஐயா ஐயா,
கற்பூர தீபாய் சினமாம் சமர்ப்பயாமி. முருகப்பா முருகப்பா don't worry Murugappa, காலங்கள் போன Murugappa. Day by day day by day வாழ்க்கை போயிரும் டே பை டே. முருகாத சித்தன் சித்தாய். வந்து இறங்கிட்டேன்டா, வந்து இறங்கிட்டேன்டா.
எது
இந்த கொஞ்சம் மேல நிக்கிறேன்டா, கொஞ்சம் மேல நிக்கிறேன்டா.
குஞ்சு மேல நின்னா கூட உசுறு கூட போயிருமே சாமி.
ஏய், எந்த பிரச்சனையா இருந்தாலும் இப்ப கேள்றா கேள்றா.
எல்லாம் கேட்கலாமா?
என்னத்தடா கேட்க போறா? ஐயாயிரம் பத்தாயிரம் காசா கேட்க போறா? கேள்றா. டேய் ஒதுங்கடா, அப்படி அவளை தள்ளி விடுறாங்க. ஏய் எனக்கு தெரியுமுடி. அடியே சாந்தே, இப்போ உனக்கு கொஞ்சம் நாளா குழாயில பிரச்சனை ஆடி, அதுவும் உனக்கு அடி குழாயில பிரச்சனை அடி, அடி குழாயில பிரச்சனை அடி.
ஆமா
உனக்கு ஏத்தவளுக்காருக்கு குழாயில சண்டையா கேஸ் நடக்குது.
ஆமா
கவலைப்படாத. நீ என்ன பண்ற, அழகேசனை வச்சுக்கடி.
எதுக்கு
வக்கீல் அழகேசன் தான் அடிச்சு வாதாட சொல்றேன். ஆறு மாசமா அது உள்ளதெல்லாம் சொல்றேன்.
புதுக்கோட்டை
ஆறு மாசத்துக்கு அப்புறம்
ஆறு மாசத்துக்கு அப்புறம் சீசன் முடிஞ்சு அவன் வீட்டுல அதெல்லாம் போயிருவான்டா. இருபத்தி நாலு மணி நேரம் இவளே வாதலிக்கிட்டு இருப்பாங்க. வேற என்ன பிரச்சனை
குழந்தை இல்லை இல்ல.
சாமி?
தெரியும்? டே ரெண்டு பய பூந்துக்கிட்டு கலக்குறான். டே
எங்க
யார் அது?
ஒருத்தன் அக்கனி புத்திரன், ஒருத்தன் மயான வீரன். டே ரெண்டு பேர்த்தையும் ஒதுக்குறேன்.
இவங்களை என்ன பண்ண? எங்க
விடிய காத்தால நான் வர்றேன்.
எதுக்கு நீங்க வர்றீங்க?
புடிச்சு பார்க்கணும்டா, தோசையை கிழிக்கணும்.
எதை பிடிச்சி பார்க்கணும்?
டேய் தோசத்தை விரட்டணும்டா. வேற வேற என்ன பிரச்சனை? வேற என்னடா பிரச்சனை?
எருமை மாடு காணா போச்சு,
நீ தள்ளுற அவனை தள்ளி விடுறீங்க. டேய் என்ன எருமை மாடு காணாம போயிருச்சா?
காணா போச்சு.
உன் எருமை கிடைக்கணும்னா நான் சொல்ற மந்திரத்தை சொல்லுவியா?
ஆ சொல்றேன் சொல்றேன்.
நான் சொல்ற மாதிரியே சொல்லணும்.
சத்தே கந்தா சத்தே கந்தா சத்தே.
சந்தே கந்தா சந்தே கந்தா சந்தே.
நான் சொல்ற மாதிரி சொல்றேன். சத்த கந்தா சேர்த்து சொல்றா.
சந்தே கந்தா. சந்தேகம் தான்.
மாடு கிடைக்கிறது சந்தேகம். அடிமாடுக்கு ஏத்திட்டாங்கடா கேரளாவுக்கு.
சாமி உண்மையா இல்லைன்னு சூட
மானம் கட்டவளே. மாடு வளர்த்தாங்கன்னா மாடை எப்படி வீட்டில் கட்டி வளர்ப்பாங்களாம்? அதை பாட்டுக்கு நடு ரோட்டில் ஓட்டி விட வேண்டியது. அப்புறம் மான மாடை காணோம் மயிரை காணோம்னு வந்து சாமி வந்தாலும்
போறேன் வரேன் பூரா போறேன் வரேன் பூரா எல்லாம் இருட்டில் வண்டி தெரியாமல் விழுந்து.
சாமி ஏய் அட இரு, சாமி உண்மையா இல்லைன்னு சூடத்தை கொளுத்தி பார்த்துருவோம். என்னாச்சு?
பகவான் மலையேறிட்டான்.
ஏ விரவு காட்டவா?
ம்
ஏ ஆமாம், விறகு கடை வச்சிருக்காரு பகவான்.
வர்றப்ப நாலு கட்டு வர வேண்டு. சாந்தி எப்படி இருக்க? படுத்தா தூக்கம் வராதே. ரெண்டு பைய போட்டுக்கிட்டு அமுக்கிற மாதிரி இருக்குமே. இல்லைண்டி நாலு பைய அமுக்குறானா? இல்லை ரொம்ப கவனமாக இருக்கணும்டி. ம் கொலகார பேருக்கு ஒன்று விடுவாங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். ம் பக்கத்தில் வா. ஷே பெருமானே முருகப்பெருமான்.
மாமா என்ன பூச்சி மருந்து அடிக்கிற மாதிரி.
என்ன பண்றியா?
பிரச்சனை பூரா அந்த ஏரியாவில் தான்டா இருக்குது. அதை க்ளோஸ் பண்ணணுமா இல்லையா?
ஓஹோ,
வேண்டி எந்த குறையும் இருக்காது, நன்னா இருப்பேன். வேண்டாம் பி, நோக்க என்ன பிரச்சனை?
எனக்கு எனக்கு நல்ல பிரச்சனை, ஆசீர்வாதம் தான் போதும்.
எந்த குறையும் வராது. எம்பெருமானே முருகப்பெருமானே, இது யாருன்னு தெரியுதா? முருகா அருமையா பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேர் ஓட்டம்னு உங்க மேலே எவ்வளவு பாசமா பாட்டு பாடி வந்திருக்கா. உங்க அடிமை இது உங்க வீட்டு குஞ்சு முருகா, உங்க வீட்டு குஞ்சு. முகரைய பாருங்க, அப்படியே இருக்கு பாருங்க முருகா. எம்பெருமானே முருகப்பெருமான், எந்த குறையும் வராது. கண்ணை மூடி என்னை நினை. எம்பெருமானே முருகப்பெருமானே, எந்த குறையும் வராதடா. காமாடு தலைமாடு நான் நின்று காப்பாத்துறேன். எதுக்கு நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எதுக்கும் கலங்காதே, முருகன் இருக்கார். எதுக்கும் கலங்காதே, எதுக்கும் கலங்காதே. போயிட்டு வா. பெருமானே முருகப்பெருமானே. வேண்டாமே. பகவான் அருள் இறங்கி விளையாட்டு இருக்காரு அன்னைக்கு. ஆமா, அருள் கடாட்சியம் இன்னைக்கு தான் உனக்கு. மாமா முருகனுடைய பூர்ண அருள் உனக்கு இறங்கி இருக்கிறது. எந்த குறையும் வராது.
முருகன் முழுசா இறங்கிட்டாரப்பா.
இதை இதை எடுத்துட்டு கிளம்புவா. ஆமா எம்பெருமானே, அதே அப்பா நல்ல நல்ல ஆள்றா.
உன் முகத்துல முழுசா இறங்கிட்டாரு.
சுடுகாட்டில் சூடு தாங்காம எந்திரிச்சு வந்த மாதிரி. ஏ அப்பா பயந்துட்டேன். எம்பெருமானே முருகப்பெருமானே, இந்த நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும். இந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் அமைத்து நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது சிவனகிரி குணத்திரான் வயல் கிராமத்தார்கள் நீண்ட ஆயுளோடும் தேக ஆரோக்கியத்தோடும் அருட்செல்வம் பொருட்செல்வம் எல்லாம் பெற்று விளங்க எல்லாம் வல்ல முருகா, உங்களுடைய அன்பும் அருளும் ஆசியும் என்னாலும் வேண்டும் முருகா. எம்பெருமானே முருகப்பெருமானே முருகா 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 முருகா. ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே, ஏது பிழை பிழையேறு செய்தாலும் ஏது பிழை செய்தாலும் ஏழை ஏனக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே. நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே, நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே, நாயேன் விளைக்கின்ற மாறு நீ பேசு. முருகா முருகா முருகா, நீ எல்லால் தெய்வம் இல்லை,
நீ எல்லாம் தெய்வம் இல்லை,
நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை.
முருகா
முருகா
முருகா.
தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய்,
தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய்,
தந்தையாய் நின்றன் சிந்தை கவர்ந்தாய், தந்தையாய்
தந்தையாய் நின்று சிந்தை கவர்ந்தாய்,
குருவாய் எனக்கு நல்லிசை தந்தாய்,
ஞான குருவாகி எனக்கு நல்லி செய்தந்தாய்,
குருவாய் எனக்கு நல்லிசை தந்தாய், திருமேனி என்றும் என் உள்ளோ நிறைந்தாய், திருமேனி என்றும்
திருவேணி என்றும் உள்ளம் நிறைந்தாய்,
நாயேனி நாளும் நல்லவனாக்க
நாயேனி நானும் நல்லவனாக்க
ஓயாமல் ஒழியாமல் உன்னருள் தந்தாய், ஓயாமல் ஒழியாமல் உன்னருள் தந்தாய், நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை.
ஓயாமல் ஒளியாமல் உன்னருள் தந்தாய், நீ எல்லாம் தெய்வம் இல்லை எனது நெஞ்சே நீ.
வாயார பாடி மனமாற நினைந்து,
வாயார பாடி மனமாற நினைந்து,
வாயார பாடி மனமாற நினைந்து வணங்குதலே எந்தன் வாழ்நாளில் இன்பம். தூய்
வணங்குவதே எங்கள் வாழ்நாளில் இன்பம்.
தூயா முருகா மாயோன் மருகா,
தூய மருகா மாயோன் மருகா,
தூயா முருகா மாயோன் மருகா, தொழுவதொன்றே இங்கு யான் பெற்ற இன்பம்.
தொழுவதுமே இங்கு யான் பெற்ற இன்பம்
நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை முருகா, நீ எல்லால் தெய்வம் இல்லை.
எனது நெஞ்சே முருகா
முருகா.
முருகா.
சபாஷ் மாமா, எல்லாம் மடப்பள்ளிக்கு வந்துருங்க, வந்து பிரசாதம் வாங்கிட்டு போங்க.
மாமா மட மடப்புறத்துக்கு வர்றது சட்ட என்ன சாப்பாடு இன்னைக்கு?
ஆமா, இன்னைக்கு சுண்டல் புளியோதரை போட்டிருக்கேன்.
சுண்டல் புளியோதரை.
ஆமா ஆமா, எல்லாம் வந்துடலாம்.
அடடா ஆமா வந்தனா.
பழனியனும் ஊரில்லை,
பழனிகள் ஊரிலே
பழனியன்ற பேரில்லை,
பழனிகள் பெயரிலே
பவனி வந்தான் தேரிலே,
பவனி வந்தான் தேரிலே
முருகன் பலனும் தந்தான் நேரிலே,
பழனி வந்தான் தேரிலே
குமரன் பழனிய.
ஊரிலே பழனிகள் பேரிலே.